வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English, just type in the Google VELAYUTHAM ASWIN. நமது சேனலை பார்க்க VELAYUTHAM ASWIN என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். எங்களுடைய வெப்சைட் velayuthamaswin.blogspot.com type செய்யவும், அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி வந்து நம்ம வந்து fixed deposit அதனுடைய ரசீதை நம்ம தொலைச்சிட்டோம், புரியுதுங்களா? அதுக்கு கீழே வந்து ரெண்டாவது கேள்வி என்ன அப்படின்னா, இந்த fixed deposit ரசீது இல்லாமல் வங்கியோட எந்த ஆவணமாக இருந்தாலும் நான் தொலைச்சிட்டேன், இதை எப்படி சார் நான் மீட்டு எடுக்கிறது? இந்த ரெண்டு கேள்விக்கு இதில் பதில் சொல்லியிருக்கேன். இப்போ வந்து நம்ம என்ன செய்யலாம், fixed deposit ரசீதை மிஸ் பண்ணிட்டேன்னா அதுக்கு என்ன வழிமுறைகள், அந்த பணத்தை நம்ம எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத பற்றி பேச போகிறோம். முதலே சொல்லிடுறேன், ஃபிக்ஸட் டெபாசிட்டை பற்றி ஒரு 4-5 வீடியோ போட்டிருக்கனால உங்களுக்கு ஃபிக்ஸட் டெபாசிட்டை பற்றி தெரியணும் அப்படின்னா VELAYUTHAM ASWIN fixed deposit, VELAYUTHAM ASWIN fixed deposit 1, fixed deposit 2, fixed deposit 3 அப்படின்னு போடுங்க. இல்லை வங்கி கால பிளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள், வருதப்படி நான் ஏற்பாடு பண்ணுறேன். அப்படி இல்லைன்னா இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்துருக்கேன்னு பாருங்கள். சார் சில பேர் எனக்கு ஃபோன் பண்ணி சார் டெஸ்கிரிப்ஷன் காலம் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் விளக்குறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. நிச்சயமாக உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய உறவினர்கள், உங்களுடைய சொந்தக்காரங்க, இவங்க எல்லாம் அதில் இவங்க என்னத்தையும் ஒரு 10 பேர் இருந்தாலும் ஒரு 6-7 பேருக்காவது கண்டிப்பாக டெஸ்கிரிப்ஷன் காலம் தெரிஞ்சிருக்கும். அவங்கக்கிட்ட கேளுங்க. கேட்டிங்கன்னா அவங்க டெஸ்கிரிப்ஷன் காலம் எப்படி பார்க்கணும்னு சொல்லி கொடுப்பாங்க. அதில் நீங்கள் என்ன பண்ணலாம், நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா நான் இப்போ டெஸ்கிரிப்ஷன் காலத்தை பற்றி பேசினாலே ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே ஆகும். சரிங்க, இப்போ ஃபிக்ஸட் டெபாசிட்னா என்னங்கிறத சொல்லிடுறேன். பொதுவாக உங்கள்கிட்ட வந்து ஒரு 1 லட்ச ரூபா இருக்குது, ஆனால் இப்போதைக்கு செலவு எதுவும் இல்லை. அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, வங்கியில் போய் கேட்குறீங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, 6 மாதத்துல நீங்கள் 6 மாதத்துக்கும் போடலாம், 1 வருஷத்துக்கும் போடலாம், 10 நாளைக்கும் போடலாம், 7 நாளைக்கு கூட நீங்கள் ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு வந்து ஒவ்வொரு பீரியடுக்கும் வந்து ஒரு வட்டி விகிதம் சொல்கிறாங்க. இது குறையும் சில டைமிங்கில், இது நீங்கள் அதில் வச்சுருக்க காலம் டென்யூர்னு சொல்லுவாங்க, அது கூடுச்சுன்னா உங்களுக்கு வட்டி விகிதமும் கூடும். எவ்வளோக்கு எவ்வளோ அதிக நாள் வச்சுருக்கீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு வட்டி விகிதம் கூட்டி கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நீங்கள் என்ன பண்ணுறீங்க, 1 லட்ச ரூபா எடுத்துகிட்டு போகிறீங்க. பேங்க் சொல்கிறாங்க, நீ பேங்க்கில் சொல்கிறீங்க, சார் ஒரு வருஷம் எனக்கு இந்த பணத்தை நான் போட்டு வைக்கேன்னு சொல்கிறீங்க. பேங்க் வந்து உங்களுக்கு 8% வட்டி தரேன்னு சொல்கிறாங்க. இதுதான் fixed deposit. அதாவது ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் 1 லட்சம், ஐ மீன் ஒரு குறிப்பிட்ட வருஷத்தை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுறீங்க, ஒன் இயரு. அதில் வந்து பேங்கு 8% வட்டி சொல்லுது. ஸோ இது வந்து கேரண்டீடு ரிட்டர்ன். அந்த 8% உங்களுக்கு குறைச்சி எந்த காலத்துலையும் தரமாட்டாங்க. புரியுதுங்களா? அவங்க சொன்ன அமௌண்ட்டு அப்படியே உங்களுக்கு வட்டியோடு சேர்த்து உங்களுக்கு கொடுத்துருவாங்க. இதுக்கு பேர் தான் பிக்சட் டெபாசிட். சரிங்க, இந்த பிக்சட் டெபாசிட் போட்டோன்னா உங்களுக்கு ஒரு ரிசிப்ட் கொடுப்பாங்க. புரியுதுங்களா? நீங்கள் இந்த மாதிரி போட்டிருக்கீங்க அப்படிங்கிறது. அந்த ரசீதை நீங்கள் என்ன பண்ணுறீங்க, தொலைச்சிட்டீங்க. அதாவது என்னென்னா, உதாரணத்துக்கு நீங்கள் என்ன செய்றீங்க, இந்த மழை வெள்ளம் எதுலேயோ ஒன்றில் அது என்ன ஆகிப்போச்சு, தண்ணியில் அடிச்சிட்டு போயிடுச்சு. அப்படி இல்லைன்னா நீங்கள் இங்கேருந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு அதை எடுத்துகிட்டு போகும்போது எங்கேயோ மிஸ் பண்ணிட்டீங்க. இல்லைன்னா நெருப்பில் அழிஞ்சு போச்சு. ஏதோ ஒரு காரணம், இல்லைன்னா நீங்கள் வச்ச இடத்த மறந்துட்டீங்க. ஏதோ ஒரு காரணத்தினால உங்களுக்கு பிக்சட் டெபாசிட் அந்த FDயோட ரிசிப்ட் தொலைஞ்சு போச்சு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதை எப்படி அந்த ரிசிப்ட்டுக்குள்ளே பணத்தை பெறலாம் அப்படிங்கிறது இது ஒரு கேள்வி. இந்த கேள்வி முடிஞ்ச உடனே ரெண்டாவது கேள்வி வந்து என்னென்னா, பிக்சட் டெபாசிட் மட்டும் இல்லை, வேறு எந்த டெபாசிட்டோட ரேட்டு வேறு எந்த ஒரு வங்கி ஆவணத்தை தொலைச்சாலும் அதை எப்படி திருப்பி நம்ம பெறலாம் அப்படிங்கிறத போட்டிருக்கேன். ரெண்டு வீடியோ இதிலே போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. அதாவது நீங்கள் பிக்சட் டெபாசிட் ரசீது தொலைஞ்சு போச்சுன்னா நீங்கள் பிக்சட் டெபாசிட் திறந்த கிளைக்கு செல்லவும், கணக்கு விவரங்கள் மற்றும் பிற அடையாளங்களை உங்கள் ஆதார் கார்டு, பேன் கார்டு இதெல்லாம் நீங்கள் அவங்கக்கிட்ட கொடுக்கலாம். பிக்சட் டெபாசிட்டை பற்றிய விவரங்களை நீங்கள் அவங்ககிட்ட கொடுக்கலாம். உங்கள் பிக்சட் டெபாசிட் ரசீதை நீங்கள் தொலைத்து விட்டீர்களானால் முதிர்வு தொகையை விரும்புகிறீர்கள் என்பதை வங்கிக்கு தெரிவிக்கணும். முதல்ல இந்த மாதிரி நான் இது பண்ண போகிறேன் சார் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா உங்கள் பிக்சட் டெபாசிட்டை கண்டறிய வங்கிக்கு உதவ பின்வரும் தகவலை வழங்கலாம். உங்கள் பிக்சட் டெபாசிட் எண், அதுக்குன்னு ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க, அது உங்களுக்கு நினைவு வந்தால் சொல்லலாம். பிக்சட் டெபாசிட் பண்ண தேதி ஞாபகம் வந்தால் சொல்லலாம். பிக்சட் டெபாசிட்டு தொகை ஞாபகம் இருந்தாலும் சொல்லலாம். அதாவது புரியுதுங்களா? சரிங்க, இது எதுவுமே எனக்கு ஞாபகம் இல்லை சார், இதெல்லாம் இது என்னால் ஞாபகம் வைக்க முடியாது சார். ஐ மீன் பிக்சட் டெபாசிட் தொகையை ஞாபகம் வைக்க முடியும், புரியுதுங்களா? நான் 2 லட்சம் போட்டேன், 3 லட்சம் போட்டேன்னு. அப்போது சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா 3-4 டெபாசிட் போட்டிருப்பாங்க, வேறு வேறு டேட்டில் போட்டிருப்பாங்க, வேறு வேறு மந்தில் முடிய 6 மாதத்துக்கு ஒன்று, 1 வருஷத்துக்கு ஒன்று, 2 வருஷத்துக்கு ஒன்றுன்னு அமௌண்ட்டை பிரித்து பிரித்து போட்டிருப்பாங்க. அவங்களுக்கு எல்லா தேதியும் ஞாபகம் இருக்குங்கிறது தெரியாது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா வேறு ஒன்றுமே இல்லைங்க. நீங்கள் என்ன பண்ணலாம்னா அவங்கக்கிட்ட வந்து உங்களுடைய அடையாளச் சான்று, முகவரி சான்று அப்படிங்கிறத நீங்கள் கொடுக்கலாம். அது போக என்ன பண்ணலாம்னா ரொம்ப ரொம்ப வெரி வெரி இம்பார்ட்டண்ட் என்னென்னா உங்களுடைய ஆதார் கார்டு, பேன் கார்டு தாங்க. இந்த ரெண்டையும் நீங்கள் கொடுத்தாலே போதும், உங்களுடைய பிக்சட் டெபாசிட்டை அவங்க ஈஸியாக உடனே கண்டுபிடிச்சி கொடுத்துருவாங்க. நார்மலாக வந்து உங்கள் பிக்சட் டெபாசிட் வந்து இதில் தான் இணைச்சிருப்பாங்க, சேவிங்ஸ் அக்கௌண்ட்டு, சேமிப்பு கணக்கு அக்கௌண்ட் தான் இணைச்சிருப்பாங்க. அதனால் அவங்களுக்கு பார்த்து எடுக்க ஈஸியாக இருக்கும். சரி, முக்கியமாக என்னதுன்னா ஆதார் கார்டு, பேன் கார்டு இந்த ரெண்டையும் வச்சு அவங்க எடுத்துருவாங்க. ஓகேவா? நீங்கள் என்ன பண்ணலான்னா சில டைமிங்கில் அவங்க இந்த ரெண்டையும் வச்சு அவங்க எடுத்துருவாங்க. ஆனாலும் உங்களுக்கு அவங்க தரணும் அப்படின்னா, ஏன்னா ஒரிஜினல் ரிசிப்ட் இல்லை, அப்போ உங்களுக்கு தரணும் அப்படின்னா சில பாலிசிஸ் இருக்குது, சில வழிமுறைகளை அவங்க உங்கள்கிட்ட சொல்லுவாங்க. அந்த வழிமுறைகளை நீங்கள் என்ன செய்யணும், பின்பற்றணும். புரியுதுங்களா?
அதாவது என்ன அப்படின்னா, அவங்க வந்து என்ன செய்யலாம், ஒரு இன்டர்மினிட்டி பாண்டுன்னு ஒன்று கேட்கலாம். இல்லைன்னா இன்டர்மினிட்டி பாண்டு கேட்பாங்க. சில இதில் வந்து ஏதாவது அக்கௌண்ட் ஹோல்டர் இந்த வங்கியில் அக்கௌண்ட் வச்சுருக்காங்களா, அந்த அக்கௌண்ட் ஹோல்டர் ஏதாவது தெரிஞ்சால் நீங்கள் கையெழுத்து போடுங்கன்னு சொல்லலாம். இல்லை நோட்டரி உள்ள கையெழுத்து வேணும்னு சொல்லலாம். ஸோ ஒவ்வொரு வங்கிக்கும் ஒவ்வொரு நடைமுறை இருக்குது. அந்த பாலிசின்னு சொல்லுவாங்க. அந்த நடைமுறை என்னன்னு நீங்கள் அவங்ககிட்ட கேட்டுட்டு அதுபடி நீங்கள் செஞ்சு கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய பிக்சட் டெபாசிட் தொகையை உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஒன்று உங்கள் பேங்க் அக்கௌண்ட், உங்களுடைய சேவிங்ஸ் அக்கௌண்ட்டுக்கு கொடுத்துருவாங்க. அப்படி இல்லைன்னா என்ன செய்வாங்க, பேங்கு செக்கு போட்டு உங்கள் கையில் கொடுத்துருவாங்க. புரியுதுங்களா? அதனால் நீங்கள் பயப்படணுங்கிறத ஆதார் கார்டு, பேன் கார்டு இந்த ரெண்டும் போதுங்க. சரி, இப்போ FDயை பற்றி சொல்லிட்டீங்க சார், அது வேறு எந்த ஆவணமாக இருக்கலாம், புரியுதுங்களா? ஏதோ ஒரு இது வங்கியோட ரெசிப்டை நீங்கள் தொலைச்சிட்டீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா வேறு ஒன்றுமே இல்லைங்க. ஆதார் கார்டு, பேன் கார்டு இந்த ரெண்டையும் வச்சு நீங்கள் பேங்க்கில் கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க என்ன செய்வாங்க, அந்த ஆவணத்துக்குள்ளே டூப்ளிகேட்டு உங்களுக்கு தரதுக்கு வாய்ப்புகள் உண்டு. புரியுதுங்களா? அவங்கக்கிட்ட என்ன சில டைமிங்கில் என்ன பண்ணுவாங்கன்னா, நான் இந்த போன இதில் சொன்னேன் இல்லையா, அதாவது நீங்கள் வந்து என்ன பண்ணணும், இந்த வங்கியில் வந்து ஒவ்வொரு வங்கிக்கும் ஒவ்வொரு இது இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு இப்போ இதில் வந்து நீங்கள் சொல்கிறீங்க, வங்கி கேட்கும் தகவலை தர வேண்டும். சில தகவல் வந்து உங்களால் தர முடியாத நிலைமையில இருக்கலாம். அப்போ நீங்கள் அவங்ககிட்ட ஒரு கோரிக்கை வைக்கலாம். சார் தயவு இது வந்து கொஞ்சம் கஷ்டமான காரியமாக இருக்குது சார், நீங்கள் வேறு ஏதாவது வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். வேறு ஒன்றும் இல்லைங்க. இப்போ உதாரணம் என்னென்னா, இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, சார் நீங்கள் ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயிட்ட நீங்கள் கையெழுத்து வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க, நீங்கள் ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயி உங்களுக்கு தெரிஞ்சவங்க எத்தனை பேர் கூட இருக்கலாம், அவங்ககிட்ட இருந்து கையெழுத்து வாங்கி கொடுத்துருவீங்க. அவங்க கேட்குற ஃபார்மில் இதில் ஒன்று அவங்க கையெழுத்து வாங்கி கொடுத்துருவீங்க. ஆனால் வங்கி இப்படி ஒரு இது டேர்ம்ஸ் வைக்கிறாங்கன்னு வச்சுங்க, அதாவது அவர் வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயாகவும் இருக்கணும், இந்த பேங்கில் அக்கௌண்ட் வச்சுருக்கிறவரும் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டேர்ம்ஸ் சொல்கிறாங்க அப்படின்னா அது உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். ஏன்னா இது வந்து நான் கற்பனை சொல்ல, ஒருத்தர் என்கிட்ட கேட்ட கேள்வி, அதனால் உங்களுக்கு சொல்கிறேன். சார் என்னால் வந்து ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயிட்ட கையெழுத்து கேட்டிங்கன்னா நான் வாங்கி கொண்டு வந்து கொடுத்துட முடியும். ஆனால் இந்த வங்கியில் பர்டிகுலர் வங்கியில் பர்டிகுலர் பிரான்ச்சில் வந்து அவர் வந்து அக்கௌண்ட் வச்சுருக்கணுங்கிறது கொஞ்சம் என்னால் தேடி கண்டுபிடிக்க முடியாது சார், அந்த மாதிரி யாரும் எனக்கு தெரிஞ்சவங்க இல்லை அப்படின்னு அவர் சொன்னார். ஸோ இது வந்து உங்களால் வந்து வங்கி கேட்குற தகவலை நீங்கள் கொடுக்கணும், அது உங்களுடைய பொறுப்பு. ஆனால் இந்த மாதிரி முடியாத பட்சத்தில் சார் நான் வேணால் இப்படி வேணால் செய்யட்டுமா சார், அதாவது நான் வேணால் ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயிட்ட நான் கையெழுத்து வாங்கி தரேன், இல்லைன்னா வேறு ஏதாவது மாற்று வழி இருந்தால் கொஞ்சம் சொல்லுங்கள் சார், ஏன்னா இந்த பிரான்ச்சில் உள்ளவங்க யாருன்னு எனக்கு தெரியல சார். ஆனால் இதே இது வேறு பேங்க்கில் அவங்க அக்கௌண்ட் வச்சுருக்காங்க, அவர் எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்லி பார்க்கலாம். ஸோ அந்த மாதிரி டைமிங்கில் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா உங்களுக்கு வேறு ஒரு வழி கண்டிப்பாக சொல்லி கொடுத்து அந்த வங்கி மேலாளர் உங்களுக்கு உதவுவார். அதெல்லாம் ரொம்ப ஈஸி. கடைசியாக என்ன சொல்ல வரீங்க சார்? கடைசியாக ஒன்றும் இல்லைங்க, எந்த ஆவணம் தொலைஞ்சாலும் சரி நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா பேங்க்கில் போய் இன்ஃபார்ம் பண்ணுங்கள். இன்ஃபார்ம் பண்ணிட்டு அவங்களுடைய ப்ரொசீஜர் என்ன, பாலிசி என்ன, நடைமுறை என்ன, இதை நிறைவேற்றுறதுக்கு அதை மட்டும் கேளுங்க. கேட்டுட்டு இது பண்ணுங்கள். அவங்க ஈஸியாக கண்டுபிடிக்கிறது உங்களுடைய பேன் கார்டு, ஆதார் கார்டு வச்சு. புரியுதுங்களா? தயவுசெய்து என்னை அழைக்கலாம். VELAYUTHAM ASWIN 8122414652. உங்களுக்கு டவுட் இருந்துன்னா வங்கி சம்மந்தமாக. நண்பா, இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணலாமே நண்பா. எதுக்காக உங்களை லைக் பண்ண சொல்கிறோம், நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் எதுக்கு லைக் பண்ண சொல்கிறோம் அப்படின்னா, அதாவது நான் வந்து புதுசாக வீடியோஸ் போட்டுகிட்டு இருக்க நீங்கள் வந்து இது பண்ணியிருந்தீங்க, லைக் போட்டிங்க அப்படின்னா புது புது வீடியோஸ் போடும்போது கூகுள் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காமிக்கும். அதுக்காக தான் உங்களை ரெக்வஸ்ட் பண்ணுறது, நீங்கள் வந்து லைக் பண்ணுங்கள் அப்படிங்கிறது. ஸோ இந்த காணொலி மூலம் உங்கள் நண்பர்கள் பயனடைவார்கள் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், அவங்களுக்கு ஷேர் பண்ணலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.